நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல் நேயர்களுக்கு குரு வணக்கம். நிறைய பேர் வீட்டுக்குள்ளே வாசனை உள்ள எண்ணெய்கள் கிடைக்குதுன்னு சொல்கிறதுக்காக நிறைய எண்ணெய்களால் விளக்கேற்றி விளக்கேற்றி வீடு கருப்பானது தான் மிச்சம். தெய்வ கடாட்சம் வீட்டுக்குள்ளே வருவதில்லை. அப்போ தெய்வ கடாட்சம், அதாவது லட்சுமி கடாட்சம் வீட்டுக்குள்ளே வரணும். ஒரு கொடுத்த பணம் கிடைக்கல, பணம் வரல, வைத்த நகையை எடுக்க முடியல, புதுசாக நகை வாங்க முடியல, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பிள்ளைங்களுக்கு குழந்தைங்க பிறக்கலை, இது மாதிரி கடனை அழிக்க முடியல, நிறைய மன கஷ்டம் இருக்குது, நோய் நொடி இருக்குது, இது போன்ற பல நிகழ்வுகள் நடக்குது. இந்த கட்டு மாய மந்திரம் பில்லி சூனியங்கள் இருக்குது, எங்களுக்கு கை கால் வீங்கி போயிடுது, என்ன பண்ணாலும் வீட்டுக்குள்ள தெய்வ கடாட்சம் வரல, நாங்கள் தெய்வ கடாட்சத்தை வீட்டுக்குள்ள உணர்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பல வகையான எண்ணெய்களை கலந்ததா சொல்லி விற்பனை செய்கிறாங்க. அது சத்தியமாக கெமிக்கல் கலக்கிறாங்க. ஏன்னா வாசனை திரவம் கலக்கிறாங்க. திரவம் கலந்து விட்டாலே அதோடைய பலன் ஓடி போயிடும். அப்போ நீங்களாவே உங்கள் வீட்டில் சரியான முறைப்படி இறைவனுடைய அருள் நிறைஞ்சி அந்த எண்ணெயை நீங்கள் தயார் பண்ணுறதுக்கு செலவே கிடையாது. நீங்கள் பொருள் மட்டும்தான் வாங்குறீங்க. ரொம்ப எளிமையாக இறைவன் உங்களோடையே இருப்பதற்கான அடையாளமாக லட்சுமி கடாட்சம் எண்ணெய் நீங்களே தயார் பண்ணுறது நான் எப்படின்னு சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்ய. பௌர்ணமி நன்னாள், அதாவது பௌர்ணமி நாளில் அல்லது வளர்ப்புறையில் வர வெள்ளிக்கிழமையில், சரியா, காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள இந்த வேலையை நீங்கள் செய்யணும். சுத்தமாக குளிச்சிடணும். குளிச்சுட்டு புது மண் சட்டி வாங்கிக்கிங்க. மண் சட்டி வாங்கிட்டு நீங்கள் அடுப்பு விறகு அடுப்பாக இருந்தாலும் சரி, இல்லை சிலிண்டர் அடுப்பாக இருந்தாலும் சரி, அதில் எதுவும் இல்லை, அக்னி வந்தால் சரி, அது மேலே வச்சிடுறீங்க. நல்ல எண்ணெய், அதாவது எல்லால் உருவான தரமான நல்ல எண்ணெயை நான் வந்து ஒரு லிட்டரு காய்ச்சறதுக்கு சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ வேணுனாலும் காய்ச்சிக்கலாம். ஒரு லிட்டரு அந்த மண் சட்டியில் ஊற்றுறீங்க. அது அப்படியே சூடு ஏறுது. ஏற ஏற ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை, அதாவது கருந்துளசி வெண்துளசி ரெண்டையும் கலந்து போடுங்க. அதே மாதிரி வில்வ இலை, காசி வில்வன் மகா வில்வன் ரெண்டு கிடைச்சாலும் உள்ளே போடுங்க, ஒரு கைப்பிடி அளவு. அதுக்கப்புறம் அந்த ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு செந்தாமரை ஒரு வெண்தாமரை அந்த இதில் மட்டும் பிரித்து உள்ளே போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி மல்லிகைப்பூ, ஒரு கைப்பிடி அளவு பன்னீர் ரோஸ் இதழ்கள் இதில் போட்டுறீங்க, சரியா. பாதாம் பருப்பு ஒரு சிறிதளவு அதையும் இடித்து உள்ளே போட்டுருங்க. கஸ்தூரி மஞ்சள் மூணு சிடுக்கு, அதாவது ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு அஞ்சு சிடுக்கு போட்டுருங்க, அஞ்சு சிடுக்கு போட்டுருங்க, சரியா.
இதையெல்லாம் போட்டுட்டு சுத்தமான சந்தன பொடி, சுத்தமான சந்தன பொடி வாங்கி அதையும் ஒரு அஞ்சு சிடுக்கு அதில் போட்டுருங்க. ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு போட்டுட்டு ஒரு குச்சி, சுத்தமான குச்சி எடுத்து அல்லது கரண்டியோட பின்பக்கம் எடுத்து அப்படியே துளவுங்க. அப்படியே மண் சட்டியில் அப்படியே பொங்கி வரும், பொங்கி வரும். நல்லா காய்ச்சுங்க. நல்லா காய்ச்சி அந்த இலைகளுடைய சாரெல்லாம் உள்ளே இறங்கட்டும், பூவுடைய சாரெல்லாம் உள்ளே இறங்கட்டும். இது முழுக்க முழுக்க பௌர்ணமி அல்லது வளர்ப்பிறையில் வர வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இதை செஞ்சிடணும். முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்தாலும் ரொம்ப நல்லது. ஆறு டு ஏழு சத்தியமாக செய்யணும். செய்துட்டு அந்த சுட சுட அப்படியே நல்லா காய்ச்சி ஒரு மணம் தெரியும். முகர்ந்து பார்க்கக்கூடாது, அதுவாகவே வெளியே வரும் ஆவியா. அதுக்கப்புறம் அந்த சட்டியை பொறுப்பாக எடுத்து கீழே வைங்க. இப்போ ஒரு லிட்டரு நல்ல எண்ணெய்க்கு சுத்தமான பசுமாட்டு நெய் அரை லிட்ரு அதில் அப்படியே ஊற்றுங்க. ஊற்றி தொலைவுங்க, சரிங்களா? அதை அந்த கரண்டியை விட்டு பின்பக்கத்தை விட்டு தொலைவும் போது அற்புதமான, சரியா, சகல தேவாதி தேவர்கள் அந்த எண்ணெய்க்குள்ள வசியமாயிருவாங்க. முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவிகளும் முக்கோடி தேவர்களும் முக்கோடி தேவிகளும் ஒன்றாக வந்து ஐஸ்வர்யத்தை அதிலே தந்துருவார்கள். சரியா? துர்கா, லட்சுமி, சரஸ்வதி, இப்படி சிவன், பெருமாள், இப்படி எல்லாரும் அந்த எண்ணெய்க்குள்ளே இறங்கிருவாங்க. சரியா? சகல தெய்வங்களும் அதில் அடக்கமாயிரும். அடக்கம் கடைசியில பசுமாட்டு, நாட்டு பசுமாட்டு கண்ணுக்குட்டி, பொட்டை கண்ணுக்குட்டியோட சாணி இருந்தா இவ்வளூண்டு சும்மா ஒரு துளி எடுத்து அதில் போட்டு நல்லா தொலைவிட்டு அதுக்கப்புறம் நல்ல வடிகட்டியை வச்சு நல்லா வெத வெதப்பாக இருக்கும்போதே வடிகட்டிருங்க. வடிகட்டி நல்ல ஒரு கண்ணாடி பாத்திரத்துலேயோ அல்லது செம்பு பாத்திரத்துலேயோ அல்லது சில்வர் பாத்திரத்துலேயோ ஊற்றி பேக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் நீங்கள் ஏற்றுற விளக்கில் வேற எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது. இந்த எண்ணெயை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி விளக்கு போட்டு வாங்க. எந்த தடையானாலும் அதுக்கு பதில் நான் சொல்கிறேன், எந்த தடங்களானாலும் சரி. ஏன்னா இது அற்புதமான தெய்வ கடாட்சம் நிறைஞ்ச எண்ணெய், சாதாரணமானது கிடையாது. சரியா? சாதாரணமான எண்ணெய் கிடையாது. ஒவ்வொரு பொருளும் நாமே நமக்கு தயார் பண்ணிக்கின்ற போது அவ்வளவு ஒரு ஆரோக்கியத்தை அந்த எண்ணெய் கொடுக்கும், மன நெகிழ்வுகளை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும், குடுப்புள் வாங்கல் சிறப்பாக இருக்கும், எப்பேற்பட்ட வண்டி வாகனமும் தெளிவாக ஓடும். அந்த வீட்டில் அவ்வளவு ஒரு தெய்வ கடாட்சம் நடப்பது நீங்க அன்றே உணர்வீர்கள். அந்த விளக்க, அந்த எண்ணெயை தயார் பண்ணி ஒரு ஒன்பது நாள் அல்லது ஐந்து நாள் அல்லது மூன்று நாள் அணையாத தீபம் அந்த எண்ணெயில் ஏற்றி வந்து பாருங்கள்.
எப்பேற்பட்ட புகழாரம்! கல்வியில் தடை இருக்கா? இந்த தீபம் ஏற்றினாலே சரி. கண்ணில் புரை இருக்கா? தீபம் ஏற்றினாலே சரி. தலையில் நீர் கோர்த்திருக்கா? இந்த தீபம் ஏற்றினாலே சரி. உடல் தொந்தரவுகளையும் போக்கும், உங்களுடைய கடன் தொந்தரவுகளையும் போக்கும். இது சத்திய வாக்காகும். இது எனக்கு தெய்வம் சொன்ன பொருள். இதை சரியாக செய்து பெருமையோடு வாழ வேண்டும். இந்த நம்மளுடைய தவசித்தர் ரகசிய சேனலை பார்க்கின்ற அனைத்து நல்வுள்ளங்களும் கோவில் கோபுரம் போல் வளர்ந்து கோபுர கலசம் போல் செங்குத்தான நிலையில் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய பிரார்த்தனை. அனைவரும் நலமோடு வாழ நான் சித்தர் பெருமக்களை இறையருளாக மனமாற வேண்டுகிறேன். குருவே சரணம்.